ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, முத்தான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி எப்பமா நடைபெறுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நமக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒன்று ஐந்து மணி அளவில் குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான rishabarasiக்கு பெயர்ச்சி ஆகிறார், தனகுருவாகிறார். இந்த தனகுரு பன்னிரு ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார், யாருக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார், யார் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் வந்து தெளிவாக தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. பதிவின் இறுதியில் குருவிற்கான ஒரு சிறப்பான வழிபாடும் சொல்லியிருக்குது. அவரவர் ராசிக்கு உண்டான தனி வழிபாடும் சொல்லியிருக்கு. பொதுவாக இன்னும் குருவை நம்ம எப்படி சிறப்பாக ஆக்டிவேஷன் செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் கூறியிருக்குது. அதை கேட்டு உங்களுடைய வாழ்நாளில் பயன்படுத்தி சிறப்பான பலனை பெற்று வாழ்வில் வெற்றி அடையலாம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பயிற்சி எங்களுக்கு என்னமா செய்யும் அப்படின்னு ரொம்ப அச்சம் அவங்களுக்கு. ஆறில் குரு ஊரில் பகையாமே அப்படின்னு கேட்கிறவர்களுக்குல ஒன்றும் கவலை கிடையாது, ஜம்முன்னு கடந்து வரலாம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம். தனுசு ராசி இப்போதான் ஏழரை சனியை கடந்து ஒரு சிறப்பான நிலையை எட்டி பிடிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கும்பொழுது குருவும் இப்படி பண்ணா என்னோட ராசி அதிபதியே வந்து ஆறுக்கு செல்றாரேம்மா. உபஜயஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானத்தை தாண்டி உபஜயஸ்தானம் நல்லா வந்து நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம். பிரச்சனைகளை சமாளித்து கடந்து வந்துடுவோம். என்ன ஒரு தேவையில்லாத வம்பு வழக்கு வியாஜியங்களை தலையிடக்கூடாது. அந்த சூழலையும் நம்மளால் உருவாகாத அளவுக்கு நெளிவு சுழிவாக கடந்து வந்துடணும். மற்றபடி அனைத்தும் சிறப்பு. நல்ல பொருளாதார வருவாய். ஆறுலேருந்து எங்கே பார்க்கும்? நமக்கு பத்தை பார்க்கும், நமக்கு பன்னெண்டை பார்க்கும், ரெண்டை பார்க்கும். அருமையான பார்வை. தன வருவாய் நல்லா வந்துடும். ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு, பணி மாற்றம் உண்டு, ஊர் மாற்றம் இடமாற்றம் எல்லாம் உண்டு. அதே போல் நமக்கு ஒரு நீண்ட தூர பயணங்கள், தல யாத்திரைகளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வரவு செலவுகளை திட்டமிட்டு பண்ணணும். விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளணும். எல்லா சுப தேவைகளையும் செய்து கொள்ளலாம். இது வரைக்கும் தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் நிறைவேறிடும். ஒரு திருமணம் ஆகலை, பிள்ளை பிறப்பு இல்லை, இவங்க வம்ச விருத்தியாகக்கூடிய காலம், குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உடல்நிலையில் ஏதாவது ஒரு குறைபாடுன்னா இந்த காலகட்டம் அதற்கான ஒரு மாற்று மருத்துவத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு வைத்தியம் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தூங்கவே இல்லை, ஒரு அயனசயன போகத்தில் எங்களுக்கு பிரச்சனை. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், தனுசு ராசி அன்பர்கள் நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும்னு சொல்லியிருப்பேன். இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் உங்களை உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்வது ரொம்ப கவனம் அப்படின்னு சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம்லாம் அன்றாட லைஃப், ரொட்டீன் லைஃப் நடந்தாலே ரொம்ப சிறப்புன்னு கடந்து வந்துடணும். நல்ல பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். நீங்கள் செய்கிற தொழிலில் இல்லை நீங்களே வந்து ஒரு வீட்டில் ஒரு சுய தொழில் மாதிரி ஒரு சின்னதாக செய்து அதில் ஒரு பெனிஃபிட் காணுவது, பொருளாதார வருவாய், சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகள், ஒரு வீடு கட்டுவது, ஒரு நிரந்தர சொத்து அமைவது, பழசை கொடுத்து புதுசாக மாற்றுவது, குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, சேமிப்பு கூடும், கையிருப்பு கூடும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து புதுசாக எதையும் வந்து முயற்சி செய்ய வேண்டாம். இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க. தொழிலெலாம் வந்து இல்லாமல் இருக்காது. கிடைக்கிற வேலையை வேலையை வந்து மன நிறைவாக செய்திருங்க. அனைவரையும் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. பிரச்சனைன்னு அப்படின்னு ஒரு இடத்துல தெரிஞ்சால் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்து விடுவது நல்லது. இந்த காலகட்டம் வந்து சிவ வழிபாடு நிறைய செய்யணும். சிவஸ்துதி, பிரதோஷ காலங்களில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், இளநீ அபிஷேகம் வாங்கி தருவது, அதே போல் கோயில்களில் உழவார பணி செய்வது, வியாழந்தோறும் மூன்று நெய் தீபங்களை ஏற்றி குரு பகவானை வழிபடுவது, அதே போல் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு வைத்து கொள்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் வயதில் மூத்தவங்க உடனே மருத்துவரை ஆலோசிப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா குரு வந்து வெளியில் அவ்வளோ சீக்கிரம் காட்டி கொடுக்க மாட்டார். நம்ம நல்லா இருக்குன்னு நினச்சோம், சின்ன ஒரு உடல் உபாதை தான் உபாதை தானேன்னு. அதனால் ஜீரண சம்மந்தப்பட்ட விஷயம், அதே போல் ஒரு சிலருக்கெலாம் வந்து இந்த சிறுநீரக சம்மந்தப்பட்டு தொற்று நோய் விஷயங்களில், இருதய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துருங்க. மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இந்த விஷயங்களிலும் பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் கூடுதல் கவனம், அதி கவனம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த ஏடிஎம் கார்டு, பர்ஸு, இந்த க இந்த கார்டெலாம் யூஸ் பண்ணி வாங்குகிறோம் இல்லையா, இந்த லோன்லாம், அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாமல் கடன் வாங்கி உங்களுக்கு பிரச்சனைகளை பெருசாக்கி கொள்ளாதீர்கள். மற்றபடி அனைத்தும் தரமான பலன்கள், தெரியான பலன்கள். குரு உங்களுக்கு எப்படி இருக்கிறாரு, எந்த நிலைமையில் இருக்கிறாரு, அவர் எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகிறாரு, அவர் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து அவர் அதிகப்படியாக தரப்போகிறாரா, நன்மைகளை உறவுகள் சார்ந்து உங்களுக்கு தரப்போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதமே நம்மளுக்கு உறுதியாக இறுதியாக சொல்லும். தினமும் வந்து கந்தகுரு கவசத்தை படித்து வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதை தாண்டி நீங்கள் வந்து நிறைய ஏழை எளியவருக்கு, ஊனமுற்றவருக்கு, காக்காய்க்கு, வாயில்லாத ஜீவன்களுக்கெல்லாம் உணவு அளிக்கும் பொழுது, பிராணிகளிடத்தில் அன்பு செலுத்தும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை இன்னும் கூடுதலாக பெற்றுக்கொள்ளலாம். சுக்கிரனாலே அதீத அன்பு, என்ன சொல்றதுன்னா கட்டுக்கடங்காத அன்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து அன்கண்டிஷ்னல் லவ், எல்லா உயிர்களிடத்தும் நேசிப்பேன், அன்பு செலுத்துவேன் அப்படின்றது தான்.
தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிற. உங்களுக்கு வந்து பதிவின் இறுதியில் வந்து குருவுக்கான நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யலாம், அதே போல் வியாழந்தோறும் கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து நம்ம வந்து விநியோகிக்கும் பொழுது குருவால் வந்து நமக்கு சிறப்பான பலன்களை அடையலாம். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, குருனாலே குழந்தைகள் தான். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அவங்களுக்கு படிக்கிறதுக்கு, அதே போல் புக்ஸ் வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சீருடை வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யலாம். அப்புறம் குருனாலே நம்மளுக்கு மத குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், அதை தாண்டி நம்மளுக்கு கல்வி கற்றுத் தந்தவங்க, இல்லை தொழில் கற்று தந்தவங்க, நம்ம மேலே வந்து ஒரு நல்ல ஒரு வெல்விஷரு, இவங்கெல்லாம் இவங்கக்கிட்ட நம்ம சொன்னால் நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறியா, அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லுள்ளங்களுக்கு நம்மளால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். பசுவுக்கு நிறைய வந்து பசு வளர்ப்புக்கு நிறைய நம்ம உதவி பண்ணலாம். குருனாலே ஜீவன் தான். அப்போ பசுவுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது, வாயில்லா பிராணிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுதெல்லாம் இந்த குரு வந்து ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதே போல் பெரியவர்கள்கிட்ட நம்ம ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளணும். பெரியவர்கள்கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாம் வீடே குரு பகவான் தான். அப்போ சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு இதெல்லாம் எப்போ செய்யும்போதும் நம்மளுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். குருனாலே அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வள்ளலாகவே இருக்கக்கூடியவர். நவகிரக ஸ்தலமே கிடையாது, அங்கே murugan வந்து குருவாகவே இருக்கிறார். தகப்பன் சுவாமின்னு சுவாமி மலையிலையும் அவர் பெயர் எடுத்திருக்கார். அப்பனுக்கே வந்து போதனை செய்தவர் ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு. வாழ்க்கையில் வந்து ரொம்ப என்னால் வந்து சந்திக்க முடியாத இன்னல்கள் துயர்களெல்லாம் நான் அடைகிறேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பத்ரை கரணத்தில் திருச்செந்தூரில் சென்று ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அங்கே செந்தில் ஆண்டவனாகவும் சண்முகநாதனாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் அடையலாம். கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய ஐம்பத்தோராவது பாடல் உருவாய் அருவாய், அந்த பாடலை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் பொழுதும் திருப்புகழை பாடி வரும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லும்பொழுதே அவர் நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டார். குரு ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த இடத்துல வந்து நம்மளை நெறிப்படுத்தி ஒரு நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது ஒரு நேர்மையான ஒரு வழியில் சென்று நம்ம வாழ்க்கையில் வந்து பலவித சூழல்களிலும் ஒரு திறம்பட செயல்பட்டு பலனை அனுபவிக்கணுன்றதை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வராரு. அதனால் இந்த குரு பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். எங்களால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல முடியாது. ஆலங்குடி, திட்டை, இதுக்கெல்லாம் தாராளமாக செல்லலாம். பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபடலாம். இந்த மாதிரிலாம் செல்ல முடியாதுமா அப்படின்றவங்க வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய நம்ம குருவை வழிபடுவதும், கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து கொடுப்பதும், மூன்று நெய் தீபங்கள் மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு குருமாருடைய வழிபாடு வைத்து கொள்ளலாம். ஆன்மீக குருமார்கள், அதே போல் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, பாபா, நம்ம யார் யாரெல்லாம் நம்ம ஆறாக்கு கனெக்டிவிட்டி ஆகுது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஒரு தெய்வத்தை வந்து நம்ம நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது அது வந்து நம்ம வந்து உபாசனை தெய்வமாக ஆகிடும். அப்போ அந்த உபாசனை தெய்வம் எப்படி நம்மளுக்கு செயல்படுதுன்னா, அந்த தெய்வத்தின் பெயர் இருப்பவர்கள் நம்மளோட கனெக்டிவிட்டி ஆகிடுவார்கள். இப்போ முருகரை வணங்குறோம் அப்படின்னா murugan பேர் இருக்கிறவங்களாம் நம்மளோட தொடர்பில் இருப்பாங்க. அவங்களால நம்மளுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இப்போ லக்ஷ்மி தேவி நம்மளுக்கு உபாசனையாக இருக்கா, அந்த அம்மாவை நம்மளுக்கு பிடித்த தெய்வமாக இருக்கான்னு அவளை நம்ம மனதார வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அந்த லக்ஷ்மி பெயர்ன்ற இருக்கிறவங்க நம்மளுக்கு உதவியாக வருவாங்க. இப்படி தான் நம்பிக்கையோடு இறைவனை வழிபடுவதற்கு உள்ளன்பு மெய்யன்பு பக்தியுடன் வழிபடும் பொழுது இறை நாமங்கள்லாம் இறைவனும் நம்மளுக்கு வந்து துணை புரியும். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி நடைபெறும் பொழுதும் குலதெய்வத்தை முதல்ல வழிபடணும். குலதெய்வத்தை வழிபடும் பொழுதும் முன்னோர்களை வழிபடும் பொழுதும் நீத்தார் கடமையை முறையாக செய்யும் பொழுதும் இந்த நவகிரகங்கள் நமக்கு சிறப்பாக செயல்படும். கோ கோள்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்படணும்னா இதுதான். அதே போல் சூரியனும் சந்திரனையும் ஒளி கிரகங்களையும் வழிபடணும். ஏன்னா சூரியனை முதல்ல வழிபட்டாலே நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். இந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிட்டாலே நம்மளுடைய புண்ணியங்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.